வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், LAST MINUTE TAMIL சேனல்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா கொடிவேரி அணை. நாம் இந்த இது எதுக்காக போடுறோன்னா, புது நெல்லு புது நாத்துங்கிற ஒரு படம் வந்து பாரதிராஜா டைரக்ட் பண்ணிக்கிறாங்க. அதில் புது நடிகர்கள் மற்றும் சுகன்யாவும் அதில் அறிமுகம் ஆகியிருக்கிறாங்க அந்த படத்தில். அந்த படத்தில் இருக்கிற ஒரு காட்சியை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது அதை பார்க்கறதுக்காக முன்னாடி இந்த கொடிவேரி அணையில் வந்து அந்த கூவுற குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டுன்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு வந்து இந்த கொடிவேரி அணையிலையும் ஒரு சீன் எடுத்திருக்கிறாங்க. அந்த சீனை வந்து நாம் இதோட ஒரு கிளிப்பிங் காமிச்சிருக்கிறோம், பாருங்கள். இந்த அணை வந்து எங்கே இருக்குதுன்னா, அதாவது சத்தியமங்கலத்துலேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போகிற வழியில் கொடிவேரி அணை இருக்குது. இப்போ நீங்கள் அந்த கொடிவேரி அணையில் கிளிப்பிங்ஸை பார்க்க போகிறீங்க. இந்த கொடிவேரி அணையில் முதல்ல ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்கிறாங்க. இப்போ நாம் இந்த படத்தில் இருக்கிற காட்சிகளை மட்டும் ஒப்பிட்டு பார்க்கிறோம். அதாவது இந்த பாட்டில் இருக்கிற காட்சியை மட்டும்தான் ஒப்பிட்டு பார்க்குறோம். அதைத்தான் இப்போ நாம் பார்க்குறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொடிவேரி அணையை காமிச்சிருக்கிறாங்க. அதுபோக கரிவரதராஜ பெருமாள் கோவில் காமிச்சிருக்கிறாங்க. இப்போ நீ அந்த காட்சியை பார்க்க போகிறீங்க. இதுதான் அந்த கரிவரதராஜ பெருமாள் கோயில். இந்த இடத்துலையுமே புது நெல்லு புது நாத்து அப்படிங்கிற படத்தில் சுகன்யாவும் அந்த புது நடிகரும் நடித்த அந்த இடம் காட்சி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒத்த பனைமரம் வந்து நல்லா தெரியும். இந்த நாங்கள் போய் அங்கே எடுத்த வீடியோவில் இப்போ அதை நாங்கள் காமிச்சிக்கிறோம். அந்த ஒத்த பனை மரம் தெரியும். அதே ஒத்த பனை மரம் வந்து கண்டிப்பாக இந்த படத்தோட கிளிப்பிங்ஸில் நான் காமிச்சிருக்கிறேன், அதை பாருங்கள். இது வந்து என்னென்னா, இது கரிவரதராஜ பெருமாள் கோயில். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சத்தியமங்கலம் ரோட்டில் கோவை பிரிவு, அதாவது சத்தி பிரிவுன்னு சொல்லுவாங்க, கோவை பிரிவுன்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து கோபி போகிற வழியில் இடையிலேயே மூல வாய்க்கால்னு ஒரு வாய்க்கால் வரும். அந்த நேரம் லெஃப்டில் திரும்பினோம்னா இந்த கரிவரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிடலாம். இப்போ நீங்கள் இந்த பெருமாள் கோயிலில் எடுத்த படத்தோட முடிந்த வரைக்கும் நாங்கள் வந்து இந்த படத்தில் எடுக்கிற இடங்களெல்லாம் தேடி தேடி பார்த்து எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி பார்த்து முடிஞ்ச வரைக்கும் நேரில் போய் நாங்கள் அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்து உங்களுக்கு காமிக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் இதை காமிக்கிறோம். எந்த அளவுக்கு எங்களால் உண்மைத்தன்மையை காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு காமிச்சிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தில் வர்ற அந்த சீன்களையும் இப்போ நாங்கள் போய் வீடியோ எடுத்த அந்த சீனையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வர்ற இந்த இடம் கூட வந்து கொடிவேரி அணைக்குள்ளார உள்ளே போகிற என்ட்ரன்ஸ். இங்கே 5 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினா நம்ம கொடிவேரி அணைக்குள்ளே உள்ளே வந்துக்கலாம். இப்போ அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் வழியாக அங்கே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வர்ற வழியை தான் நாம் காமிக்கிறோம். இங்கே இதுதான் கொடிவேரி அணை. இந்த பாட்டிலேயே இன்னுமே நிறையா சீனெல்லாம் எடுத்திருக்கிறாங்க இதே கொடிவேரி அணையிலையுமே. நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த சீன் இதில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோவே போடுறேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரே பாட்டில் 2-3 கிளிப்பிங்ஸை நான் போட்டிருக்கிறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய கிளிப்பிங்ஸ் போட்டிருக்கலாம். ஆனால் வீடியோ லென்த் ஆயிரு அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சுருக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா இதை கொடிவேரி அணை. நம்ம இங்கே உள்ளே வர்றப்போ கேமராவுக்கு எவ்வளவு, டிக்கெட் எவ்வளோங்கிற ரேட் முதல் கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வாய்க்கால், கொடிவேரி அணையிலேருந்து 2 வாய்க்கால் பிரியுது. இந்தல ஒரு வாய்க்கால், அக்கறை கொடிவேரியில் ஒரு வாய்க்கால், 2 வாய்க்கால் பிரிஞ்சு போகுது. இப்போ இந்த வாய்க்கால் தண்ணி திருப்புற இடத்த தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து தண்ணி தேவைக்கேற்ப திறந்து விடுற அளவுக்கு இங்கே ஒரு அந்த திறந்து விடுற செட்டிங்ஸ் இருக்குது. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.